அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ஆதரவு இல்லாம சாலையில சுத்தி திரிஞ்ச மாற்றுத்திறனாளிக்கு புது வாழ்வை கொடுத்திருக்காங்க இங்க சிலர். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிய குளிக்க வச்சு அவருக்கு புத்தாடை அணிவிச்சு காப்பகத்துல ஒப்படைச்சிருக்காங்க.
பசங்க மாற்ற.
தன்னார்வ அமைப்பினர், திமுகவை சேர்ந்தவங்க, அதிகாரிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்படி ஒரு நல்ல செயலை செஞ்சிருக்காங்க. கோவில்பட்டி தாலுகா அலுவலகம் பக்கத்துல பார்வை மாற்றுத்திறனாளி ஒருத்தர் சுத்தி திரிஞ்சதா கூறப்படுது. அவரு 27 வயதான சந்தனகுமார் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. ஆதரவு இல்லாம தெருவுல இவரு சுற்றி திரிந்த நிலையில தான் உடனடியா அவரை பத்திரமா மீட்டு அவருக்கு தேவையான உதவிகளை செஞ்சு காப்பகத்துல ஒப்படைச்சிருந்திருக்காங்க. இவருடைய இந்த நிலைமை தெரிந்த 22வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ஜேஸ்மின் லூதுமேரி அவர்கள் கொடுத்த தகவலின்படி கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய ஆக்டிவ் மைண்ட்ஸ் அறக்கட்டளையினுடைய தலைவர் தேன்ராஜ் அவர்கள் அவருடைய அறக்கட்டளையின் மூலமா இவரை மீட்டிருந்திருக்காரு. அப்போ கோவில்பட்டி கோட்டாட்சியர் மகாலட்சுமி மற்றும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் பிரம்மநாயகன் அவர்களுடைய ஆலோசனைப்படி ஆக்டிவ் மைண்ட்ஸ் மீட்பு குழுவினர் காவல்துறையினர் உதவியோட மாற்றுத்திறனாளிய பத்திரமா மீட்டிருந்திருக்காங்க. இவங்களோட திமுக மாவட்ட சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் அமளி அந்தோணி பிரகாஷ் அவர்கள் உட்பட அம்பேத்கர் அறக்கட்டளை நிறுவனர் தாவிது ராஜா, பாமக காளிராஜ் உட்பட பல பேரும் கூட இருந்து உதவி செஞ்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொதுமக்களும் கூட சேர்ந்து அவங்களுடைய பங்குக்கு உதவி செஞ்சிருந்திருக்காங்க. மாற்றுத்திறனாளிய குளிப்பாட்டி அவருக்கு புத்தாடை அணிவிச்சு அதுக்கப்புறமா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை CSI பார்வையற்றோர் உயர்நிலைப்பள்ளி காப்பகத்துல கொண்டு போய் மாற்றுத்திறனாளி சந்தனகுமார பத்திரமா சேர்த்திருந்திருக்காங்க. இப்படி ஆதரவு இல்லாம ஒரு மாற்றுத்திறனாளி சுத்தி திரிஞ்சிட்டு இருக்கிறதா ஒருத்தர் கொடுத்த தகவலின் பேர்ல இவ்வளோ பேரும் ஒன்று சேர்ந்து அந்த மாற்றுத்திறனாளிக்கு ஒரு கடவுள் மாதிரி மாறி அவரை பத்திரமா மீட்டு அவரை காப்பகத்துல ஒப்படைச்சிருந்திருக்காங்க. இவங்களுடைய இந்த மனிதநேயமிக்க செயல் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏத்து, அப்படியே ஏற்றிருங்க. அப்படியே ஏசியை போட்டு கூட்டு போங்க தம்பி.
Subscribe to Oneindia and never miss an update.
Adissia.
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
Adissia, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.